வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் குருவாரத்துடன் இணைந்து வரக்கூடிய தைப்பூச தினத்தன்று எந்த ஒரு பொருளை கொண்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மூன்று முக்கியமான பொருட்களை அன்றைய தினத்தில் உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், முருகப்பெருமானுடைய எந்த மந்திரத்தை சொல்லி அன்றைய தினத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்குரிய விரதங்களில் வழிபாடுகளில் பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், கந்த சஷ்டி விரதம், தை கிருத்திகை, தைப்பூசம் இவைகளானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தைப்பூச தினமானது மிக மிக விசேஷமான ஒரு நாள். ஏனெனில் அன்றைய தினத்தில் தான் இந்த அகிலமே தோன்றியதாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமியானது பூச நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய நாளே தைப்பூச நாளாக கொண்டாடப்படுகிறது. ஒருவருக்கு குடும்பம், திருமணம், புத்திர பாக்கியம், நல்ல அறிவு, ஞானம், சிறப்பான கல்வி, தனத்தை தரக்கூடிய குரு பகவானுக்கு குருவாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். குரு பகவானுடைய முழு அனுகிரகம் நிறைந்த குருவாரத்துடன் இணைந்து வரக்கூடிய தைப்பூசமானது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த வருடம் தைப்பூசமானது 25 ஜனவரி 2024 வியாழக்கிழமை என்று வருகிறது. குரு பகவானுடைய முழு அனுகிரகம் நிறைந்த வியாழக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த தைப்பூச நாளன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சிறந்த கல்வி, அறிவு, ஞானம், புத்திர பாக்கியம், திருமணம் கைகூடும், பொருளாதார வளர்ச்சி, தன லாபம், செல்வ செழிப்பு, சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், நினைத்த காரியம் நிறைவேறும். அன்னை ஆதிபராசக்தி முருகப்பெருமானுக்கு சக்தி வேலை தைப்பூச தினத்தன்று அருளியதால் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுடைய வேலை வைத்து வீடுகளில் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமானுடைய திருவுருவப் படத்தை சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம் வைக்க வேண்டும். முருகனுக்கு உகந்த மலராக கருதப்படக்கூடிய செவ்வரளி மலரை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும், அல்லது பன்னீர் ரோஜாவை கொண்டு நீங்கள் அலங்கரித்து கொள்ளலாம். முருகப்பெருமானுடைய சிலை அல்லது முருகப்பெருமானுடைய வேலை வைத்து வீடுகளில் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் கட்டாயம் முருகப்பெருமானுடைய சிலை மற்றும் வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானுடைய சிலை மற்றும் வேலுக்கு பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்யலாம், தயிரை கொண்டு செய்யலாம், தேனை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். இதை தவிர முருகப்பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம் மற்றும் விபூதி அபிஷேகமானது மிக மிக விருப்பமானது. இந்த பொருளை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். இதை தவிர இளநீரை கொண்டு செய்யலாம், மஞ்சள் கலந்த நீரை கொண்டு அபிஷேகம் செய்யலாம், பல சாறுகளை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். சந்தன பொடியை கொண்டு முருகப்பெருமானுடைய சிலை மற்றும் வேலுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அபிஷேகம் செய்த பிறகு முருகப்பெருமானுடைய சிலை மற்றும் வேலுக்கு இருபுறமும் சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். பன்னீர் ரோஜா அல்லது செவ்வரளி மலர்களானது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தது. இந்த மலர்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். முருகப்பெருமானுக்கு அன்றைய தினத்தில் 6 தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். 6 மண் அகல்விளக்கில் பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த 6 மண் அகல்விளக்கு தீபங்களை ஏற்றி வைத்து முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்லி பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானுடைய ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானுடைய இந்த மந்திரமானது மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். அதிலும் தைப்பூச தினத்தன்று இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்வது கேட்ட வரத்தை தரக்கூடியது. இதை செய்த பிறகு நெய்வேத்தியங்களில் முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமான சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைக்கலாம். இதை தவிர எலுமிச்சை சாதம், கற்கண்டு சாதம், தயிர் சாதம், பால் பாயாசத்தை நெய்வேத்தியமாக செய்து படைக்கலாம். பழங்களில் வாழைப்பழத்தை அன்றைய தினத்தில் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. இந்த நெய்வேத்தியங்களில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை முருகப்பெருமானுக்கு படைத்து தீப தூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு சிலர் முருகப்பெருமானுக்கு தைப்பூச தினத்தன்று படையலிட்டு வழிபாடு செய்வது அவர்களுடைய வழக்கமாக வைத்திருப்பார்கள். உங்களுடைய வழக்கத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் படையலிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். தைப்பூச தினத்தன்று ஒரு சிலர் முருகப்பெருமானுக்கு உகந்த காவடிகளை எடுத்து முருகப்பெருமானுடைய நேர்த்தி கடனை செலுத்தி முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை கண்குளிர தரிசித்து மனதார வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானுடைய கோவிலில் 2 நெய் தீபத்தை ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து முருகப்பெருமானை 6 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமானை தரிசித்து வழிபாடு செய்வது அனைத்து வித தடைகளையும் நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. மங்களகரமான தைப்பூச நாளன்று எந்த ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். தைப்பூச தினத்தன்று முதலாவதாக மங்களத்தை தரக்கூடிய மஞ்சளை வாக்கி உங்கள் பூஜை அறையில் வைக்க வேண்டும். குருவாரத்துடன் இணைந்து வரக்கூடிய தைப்பூசம் என்பதால் அன்றைய தினத்தில் மஞ்சளை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மஞ்சளானது வீட்டுக்கு சுபிக்ஷத்தை தரக்கூடியது, மங்களத்தை தரக்கூடியது, லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடியது. அடுத்ததாக கல்லுப்பை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைக்க வேண்டும். கல்லுப்பானது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது, செல்வ செழிப்பை தரக்கூடியது. மூன்றாவதாக ஒரு எலுமிச்சை பழத்தை உங்கள் பூஜை அறையில் அன்றைய தினத்தில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். எலுமிச்சை பழமானது எதிர்மறை ஆற்றலை நீக்கி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை தரக்கூடியது. இந்த 3 பொருட்களை தைப்பூச தினத்தன்று உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது சகலவித செல்வ வளத்தையும் தரக்கூடியது.
தைப்பூச தினத்தன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. விரதம் எடுக்க முடியாதவர்கள், ஒரு சில காரணத்தால் விரதம் எடுக்க முடியாதவர்கள் பால் பழத்தை மட்டுமே அருந்தி விரதத்தை கடைபிடிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.